அதே கிருஷ்ணா. இதுதான் மகோன்னதமான உக்ரஸ்தம்பம். இதை பொளந்துண்டு தான் நரசிம்மர் வெளியில வந்தார். இந்த உக்ரஸ்தம்பம் தான் நரசிம்மரை பெத்த அம்மா. அதனால இந்த உக்ரஸ்தம்பத்தை பார்க்கறதே பரமபாக்கியம். கம்பக்குழந்தை அப்படின்னு நரசிம்மனுக்கு ஒரு பெயர் உண்டு. கம்பத்திலிருந்து வந்த குழந்தை, அதனால கம்ப குழந்தை. உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யு மிருத்யும் நமாம்யகம். இந்த உக்ரஸ்தம்பம் தான் பிரகல்லாதனை காப்பாத்துறதுக்கு நரசிம்மரை கொடுத்தது. இந்த உக்ரஸ்தம்பம் நம்முடைய பாவங்கள், கர்மாக்கள், கர்ம வினைகள் எல்லாத்தையும் நாசம் பண்ணும். இந்த உக்ரஸ்தம்பத்தை தேவர்கள், ரிஷிகள் எல்லாரும் தொழுதுன்றிருக்கா. நீங்களும் நன்னா தொழுதுக்கோங்கோ. இந்த உக்ரஸ்தம்பமே நமக்கு லட்சியம். இந்த உக்ரஸ்தம்ப நரசிம்மனே நம்முடைய பாவங்களை அவ்வளவு அழகா நாசம் பண்ணுவான். அவ்வளவு அழகான இந்த ஜுவாலா நரசிம்மன் போகிற வழி இதுதான். ஜெய் போலோ உக்ர நரசிம்ம சுவாமிக்கு ஜெய். போலோ அஹோபில க்ஷேத்திர கி.